ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா அதில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அதுக்கு கரெக்டாக முதலீடு பண்ணணும். அந்த முதலீடு பண்ணாலும் அதை கரெக்டாக நம்ம சம்பாத்தியம் பண்ணி எடுக்கணும். நிறைய லேபர்ஸ் வேணும். இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. குறைந்த முதலீடு மட்டுமே செஞ்சு நம்ம நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னா பெஸ்ட்டு தொழில் aari embroidery. அதுவும் பெண்களுக்கு. நீங்கள் என்ன வேலை செஞ்சாலும் சரி, உங்களுக்கு குழந்தைங்க இருக்காங்க, வீட்டு வேலை பார்க்கணும், இதெல்லாம் எனக்கு சரி வருமா அப்படின்னு யோசிக்காதீங்க. கண்டிப்பாக உங்களால் முடியும். நீங்கள் வீட்டில் இருந்தே உங்களோட ஃப்ரீ டைமில் இந்த aari embroidery கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா, சின்ன ஆர்டர்ஸ் எடுத்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை தேடி அடுத்தடுத்த கஸ்டமர்ஸ் வந்து வருவாங்க.
சின்ன சின்ன
இதுக்கு வந்து நிறைய முதலீடு போடணுமா, லட்சக்கணக்கில் போடணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ஒரு 1000 ருபீஸ்க்கு தகுந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் 1000 மிச்சம் தான். ஒரு ப்ளவுஸ் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 200 ருபீஸ்க்கான மெட்டீரியல் இருந்தாலே போதும். நம்ம 1000 ரேஞ்ச் வரைக்கும் ப்ளவுசஸ் வந்து கண்டிப்பாக பண்ண முடியும்.
நீங்கள் எல்லாரும்.
சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே 4 மாத டியூரேஷன் கோர்ஸ் வெறும் 999 ரூபாய்க்கு சொல்லி கொடுத்துட்ருக்கோம். தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பருக்கு WhatsApp பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சு.